S P R India launching Sky Tower one. பல கலாச்சாரங்கள் ஒரே sky from eighty five lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
யூனியன்பிரதேசங்களில் ஒன்றான அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் ஒரு அங்கம் அந்தமான் தீவுகள். அந்தமான் கடற்பகுதியில் டோர்னியர் விமானத்தில் விமானப்படை வீரர்கள் ரோந்து சென்றனர். போர்ட்பிளேரிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாரின் தீவு அருகே மீன்பிடி படகு ஒன்று சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்தது. இதை பார்த்த வீரர்கள் அந்தமானில் உள்ள இந்திய கடற்படைக்கு தகவல் தெரிவித்தனர். கடற்படை வீரர்கள் அங்கு விரைந்தனர். அந்த மீன்பிடி படகில் போதைப் பொருட்கள் கடத்திச் செல்வது தெரிய வந்தது. மீன்பிடி படகை கடற்படை வீரர்கள் சுற்றி வளைத்தனர். அதில் ஏறி சோதனை செய்தபோது மூன்றாயிரம் பாக்கெட்டுகளில் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருட்கள் இருந்தது. மொத்த எடை ஆறு டன். அவற்றை கடற்படை வீரர்கள் பறிமுதல் செய்தனர். இந்திய கடற்படை முதல் முறையாக இவ்வளவு அதிகமான போதைப் பொருளை பறிமுதல் செய்தது இதுதான் முதல் முறை. இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் விற்பனை செய்வதற்காக போதைப் பொருட்களை கடத்தி வந்துள்ளனர். கடத்தலில் ஈடுபட்ட மியான்மரைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. பறிமுதல் செய்யப்பட்ட மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் சர்வதேச சந்தையில் ஒரு கிலோ இரண்டு கோடி முதல் மூன்று கோடி வரை விலை போகும். அந்த வகையில் பார்த்தால் இன்று சிக்கிய ஆறு டன் போதைப் பொருளின் மதிப்பு பனிரெண்டாயிரம் கோடி முதல் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வரை இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த வாரம் குஜராத் கடற்பரப்பில் சுமார் எழுநூறு கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை கடற்படையினர் பறிமுதல் செய்தது குறிப்பிடத்தக்கது.